நீதி கட்சியை தோற்றுவித்தவர் யாரும் வாரிசுகளை முன்னிறுத்துவதில்லை. ஒடுக்கப்பட்ட மக்களை உயர்த்தியது அதிமுக, ஒடுக்கப்பட்ட மக்களை புறக்கணித்தது திமுக. நீதி கட்சியின் நீட்சியாக திமுக இருக்கிறது என முகமூடியை ஸ்டாலின் அணிந்து கொண்டு உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் திமுக மக்களுக்கு அல்வா கொடுத்தது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மற்றும் திமுகவுக்கு அல்வா கொடுப்பார்கள். சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் பேட்டி.
Madurai முதலமைச்சர் ஸ்டாலின் புத்தக வெளியீட்டு விழாவில் திமுகவை யாரும் அசைத்து பார்க்க முடியாது, தொட்டு பார்க்க முடியாது. இந்த ஆட்சி நீதி கட்சியின் நீட்சியுடன் மக்கள் ஆதரவுடன் பயணம் தொடரும் என வீராப்புடன் பேசியுள்ளார். நீதி கட்சியை தொடங்கிய டாக்டர் தியாகராஜர், நாயர் நடேசன் முதலியார், தந்தை பெரியார் உள்ளிட்ட அனைவரும் ஒடுக்கப்பட்ட மக்கள் உயர வேண்டும் என்று தான் தொடங்கினார்கள். இவர்கள் யாரும் வாரிசுகளை முன்னிறுத்தியது இல்லை. ஆனால் திமுகவில் வாரிசு அரசியலை முன்னிறுத்துகிறார்கள். ஒடுக்கப்பட்ட மக்கள் எப்போது மேலே வந்துள்ளார்கள் என்றால் புரட்சித் தலைவர் காலம் தொட்டுதான் வந்துள்ளனர். புரட்சித் தலைவர் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். அதனைத் தொடர்ந்து அம்மா அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர் ஆகிய மக்களின் வாழ்வில் ஒளியேற்றி வைத்தார். இந்திய அரசியலில் சமூக புரட்சி செய்து நீதி கட்சியின் நீட்சியாகத்தான் அதிமுக இருந்து வருகிறது. புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சியில் ஆட்சியில்தான் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் உள்ளிட்ட இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுந்து நின்று வணங்கக்கூடிய சட்டப்பேரவைத் தலைவர் பதவியில் தனபால் அவர்களை அமர வைத்தார். அதேபோல ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு மூலம் அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவ கனவை நனவாக்கி மாபெரும் சமூக நீதி படைத்தார் எடப்பாடியார். அதிமுக கூட்டணியின் தேசிய கட்சியான பாஜக ஜனாதிபதி தேர்தலில் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த திரௌபதி முர்முவை முன்னிலைப்படுத்தினார்கள். அதற்கு எடப்பாடியார் ஆதரவு அளித்தார். இன்றைக்கு நீதி கட்சியின் முகமூடியை அணிந்து கொண்ட ஸ்டாலின் அதை எதிர்த்துதான் வாக்களித்தார். ஆனால் இன்றைக்கு வாரிசு அரசியலை முன்னிறுத்த நீதி கட்சியின் முகமூடி அணிந்து கொள்வது ஏமாற்று வேலை ஆகும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஐநூத்தி இருபத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தனர். அதில் அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றவில்லை என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அதே போல நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று கூறினார்கள், நிறைவேற்றவில்லை. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தி தருவோம் என கூறினார்கள், அதையும் நிறைவேற்றவில்லை. கல்வி கடனை ரத்து செய்யவில்லை. ஆனால் இன்றைக்கு ஒரே சாதனை தான் கடன் வாங்குவதில்லை சாதனை படைத்துள்ளது. அதே போல இன்றைக்கு மக்களை ஏமாற்றுதல் ஸ்டாலின் கின்னஸ் சாதனை படைத்துள்ளார்.
இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவை திமுக அமைத்துள்ளார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிவிப்பில் போனஸாக மக்களுக்கு திருநெல்வேலி அல்வா ஸ்டாலின் கொடுத்தார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக மக்கள் ஸ்டாலினுக்கு திருநெல்வேலி அல்வா கொடுப்பார்கள். எத்தனை பொருட்டுக்களையும் அலங்காரங்கார வார்த்தை வார்த்தைகளை மக்கள் இனி நம்ப மாட்டார்கள். நீதி கட்சி பாதையில் இருந்து திமுக விலகி செல்கிறது என்ற காரணத்தினால்தான் புரட்சித் தலைவர் இந்த இயக்கத்தை தொடங்கினார். புரட்சித் தலைவர் கருணாநிதியின் நீதி கட்சி என்ற அணிந்த முகமூடியை தோலுரித்து காட்டியது போல தற்போது நீதி கட்சி என்ற அணிந்த ஸ்டாலினின் முகமூடியை எடப்பாடியார் தோலுரித்து காட்டுவார். இனி தமிழகத்தில் போலியான நாடகம் ஏற்படாது. திமுகவின் பகல் வேஷம் ஒருபோதும் ஏற்படாது. உண்மை எது, பொய் எது மக்களுக்கு தெரிந்துவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் தமிழகத்தில் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் என பேசினார்.
ஆனால் நீதி கட்சி நீட்சி என்று நீதி கட்சியுடைய முகமூடி அணிந்து கொண்டு ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடிவு என்று பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டாலின் அவர்கள் இதை எதிர்த்து வாக்களித்தார்கள் என்பதை நாம் இந்த நேரத்திலே மறந்துவிடக்கூடாது. ஆகவே வசனம் பேசுவதிலே, வசன கர்த்தாவாக இருப்பதிலே ஒன்றும் யாருக்கும் எந்த குறைவும் இல்லை திமுகவில. ஆனால் வாழ்ந்து காட்டுவதிலே நீங்கள் வழி தவறி போய்விடுகிறீர்கள், வழுக்கி விழுந்து விடுகிறீர்கள். கொள்கையிலே, கோட்பாடிலே, லட்சியத்திலே, குடும்பத்திற்காக, வாரிசு அரசியலுக்காக இன்றைக்கு நீங்கள் நீதி கட்சியின் முகமுடியை அணிந்து கொண்டு ஒரு ஏமாற்று வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்களே, அவர்களுடைய ஓய்வூதிய பென்ஷன் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் தானே, எங்கே நீங்கள் நிறைவேற்றினீர்கள்? நூறு நாள் வேலையை நூற்றி ஐம்பது நாள் உயர்த்துவேன் என்று சொன்னீர்களே, எங்கே உயர்த்தினீர்கள்? கல்வி கடனை ரத்து செய்வேன் என்று சொன்னீர்களே, எங்கே ரத்து செய்தீர்கள்? நீட் தேர்வை ரத்து செய்வேன் என்று சொன்னீர்களே, எங்கே ரத்து செய்தீர்கள்? புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் சொன்னதை போல ஒன்றிலே நீங்கள் சாதனை படைத்தீர்கள். இந்தியாவிலே அதிக கடன் வாங்குகிற மாநிலம் ஆக தமிழ்நாட்டை உயர்த்தி இருக்கிறீர்கள். இதற்கு பொருளாதார குழு வேற. ஆக ஏமாற்றுவதிலே நீங்கள் கிண்ண சாதனை படைத்திருக்கிறீர்கள். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கை திருநெல்வேலி அல்வாவை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்து நான்கரை ஆண்டு காலம் முடிந்து இப்போது ஆட்சி முடிகிற தருவாயிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற குழு அறிவிப்பு செய்திருக்கிறீர்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கையின் மூலமாக மக்களுக்கு நீங்கள் போனஸாக வழங்கிய திருநெல்வேலி அல்வாவை இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் திமுகவுக்கு திருநெல்வேலி அல்வா கொடுப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். நீங்கள் இனி எந்த தேர்தல் அறிக்கையிலே எத்தனை பொய்களை புரட்டுகளை அலங்காரத்தோடு நீங்கள் வெளியிட்டாலும் அதை நம்ப தயாராக இல்லை இந்த தமிழ்நாட்டு மக்கள். ஏனென்றால் நீங்கள் எந் போராட்ட களமாக தமிழகம் மாறி இருக்கிறது. ஆகவே இன்றைய நிலையிலே நீங்கள் சமூக நீதிக்காக, நீதி கட்சியுடைய நீதிக்காக இன்றைக்கு தந்தை பெரியாருடைய கனவை நனவாக்குகின்ற வகையிலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய P T Nair, T M Nair அவர்கள், நடேச முதலியார் அவர்கள், தியாகராயர் அவர்கள் இவர்களுடைய கனவுகளை நனவாக்குவதற்கு நீங்கள் ஆற்றிய பங்களிப்பு இந்த நாட்களிலே எழுபத்தைந்து ஆண்டுகளிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய காலத்திற்கு பின்பு புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவித்ததே கருணாநிதி தலைமையிலான திமுக கொள்கை லட்சிய வழியிலிருந்து விலகிச் செல்கிறது. அது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சாமானிய மக்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாயிருக்கிறது, தன் குடும்ப வாரிசுக்கு அது வழிவகுத்து கொடுத்திருக்கிறது என்கிற ஒரே காரணத்தினால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டு மக்களிடத்திலே தோலுரித்து காட்ட வேண்டும் என்று புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் கருணாநிதியினுடைய நீதி கட்சியின் முகமுடியை தோலுரித்து காட்டி தான் உயிர் உள்ளவரை முதலமைச்சர் அணியிலே மக்களுக்கு சேவை செய்தார்கள். இப்போது அதே முகமுடியை அணிந்து கொண்டு நீதி கட்சி நீட்சியாக ஸ்டாலின் அவர்கள் முகமுடியை தோலுரித்து காட்டுவதற்கு இருவரும் தெய்வங்களுடைய மறு வடிவமாக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஸ்டாலின் முகமுடியை இன்றைக்கு தோலுரித்து காட்டி அவர்கள் இனி எந்த காலத்திலும் ஆட்சிக்கு வர முடியாத ஒரு உண்மை நிலையை மக்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது என்பதை சொல்லி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருக்கு இனி வெற்றி மேல் வெற்றி வந்து இந்த தமிழக மக்கள் வாரி வழங்குவார்கள். போலி வேடதாரிகளையும் வசனகர்த்தாக்களையும் முகமுடி அணிந்து கொண்டு பகல் வேஷம் போடுபவர்களையும் இங்கே அடையாளம் கண்டு உண்மையது பொய்யது என்பதை புரியாத இந்த தமிழ்நாட்டு மக்கள் இருப்பதாக இனியும் இந்த திமுக நினைக்குமானால் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதற்கு தகுந்த பாடம் புகட்டும். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே மக்களாட்சிக்கு மகுடம் சூட்டுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.